நேற்றைக்கு போட்டப்பட்டக்கூடிய தீர்மானங்களை நானும் வந்து வாட்சி பார்த்தா நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமான பல தீர்மானங்களை குறித்து பேசுகிறாங்க. அதில் நமக்கு நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பட்டது என்ன அப்படின்னா, பட்டியலின மக்களுக்கு தொடர்ச்சியாக எதிரான மனநிலை இந்த அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் மழை வெள்ளம் போன்ற காலகட்டங்களில் இந்த அரசாங்கம் எப்படி மக்களை கைவிடுறாங்க அப்படிங்கிறத குறித்து வந்து அவர் பேசியிருந்தார். நெல் கொள்முதல் விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. குறிப்பாக அந்த ஈரப்பத அளவை வந்து நீங்கள் முன்கூட்டியே நடுவர் அரசுக்கிட்ட சொல்லி உயர்த்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இவை எல்லாமே உண்மையிலேயே வரவேற்க தகுந்த ஒரு எதிர்க்கட்சியாக செய்ய வேண்டிய பணியை செஞ்சிருக்கிறாரு. எஸ்ஐஆர்ல அவங்க அலையன்ஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்த்தபடியே அவங்க எஸ்ஐஆரை வந்து ஆதரிக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, போலி வாக்காளர்களை நீக்கணும், அதே சமயம் இறந்தவர்களை நீக்கணும், இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது, அதை பண்ணணும், அதை பண்ணாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அதே பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் தான் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி பேசும்போது என்ன சொன்னார், திமுக காரன்லாம் அந்த மாதிரி எதிர்க்கிறான், ஆனால் அவன் பூத் லெவலில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நம்ம வந்து இது சரின்னு சொல்கிறோம், நம்ம இன்னுமே வீரமாக போய் வேலையை பார்க்கணும், நம்ம ஊரில் நம்ம தெரிஞ்ச அஞ்சு பேருடைய பேரை எடுத்துட்டாங்க, இப்போ பாருங்க ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். இதை நம்ம அடிக்கடி வலியுறுத்தி சொல்கிறோம். நம்ம fourth estate Tamil சார்பாக நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இன்னைக்கு அவன் கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
கொண்டு வந்த பிறகு நீங்கள் மாநில அரசால் ஒரு முனைப்பு கொண்டு அதை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கக்கூடிய இடத்துல இவங்க இல்லை. மம்தா பானர்ஜியாவது ஒரு மாநிலம் முழுக்க நாடு தழுவிய அளவில் ஒரு பேரணி போகிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக அதை எதிர்த்து பேசுகிறாங்க.
ஆமா, பேரணி மாதிரிலாம்.
இவங்க அந்த மாதிரி பேசலை. காங்கிரஸே முதல் எதிர்க்கலைங்க. நீங்களே ஒரு பீட் எடுத்துகிட்டு வந்தீங்களே, பீட்டர் அல்ஃபோன்ஸை.
ஆமா.
பீட்டர் அல்ஃபோன்ஸ் என்ன சொன்னார், எஸ்ஐஆருங்கிற செயல்முறையை நாங்கள் எதிர்க்கலை, இந்த நேரத்தில் யார் மூலமாக இந்த எஸ்ஐஆர் பண்ணுறாங்கன்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதே தான் கிட்டத்தட்ட நம்மளோட நிலைப்பாடும். கத்தியை வச்சு வெங்காயத்தையும் வெட்டலாம், விரலையும் வெட்டலாம். இப்போ கத்தி யாருக்கிட்ட இருக்குது, எதை வெட்டுவாங்கிறத இப்போ நமக்கு தெரியலங்கிறத நம்மளுடைய கொஷினாக இருந்தது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதிமுகவோட செயற்குழு பொதுக்குழுல என்ன சொல்கிறாங்க, எஸ்ஐஆருக்கான வேலையை ரொம்ப தீவிரமாக பாருங்க, நம்முடைய ஓட்டுகளை வந்து விட்டுறாதீங்க. அதிமுக காரங்க இருக்கிறீங்களா, உங்கள் பக்கத்து வீட்டில், உங்கள் வீட்டில், சொந்தக்காரன் வீட்டில், உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோனில் இருக்கக்கூடிய எல்லாருடைய ஓட்டும் சரியாக இருக்காங்கிறத உறுதிப்படுத்த வேண்டிய வேலை உங்களுடைய வேலைங்கிறாங்க பார்த்தீங்களா.
ம்.
அது சரியான வேலை. அதை தான் திமுகவும் அதிமுகவும் துரிதமாக பார்க்குறாங்க. மற்ற கட்சிகளும் அதை வேகமாக பார்க்கணும். அவங்க ஓட்டு வாங்கி அவங்க விட்டுறக்கூடாது இல்லை, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா. அப்போ அதை வந்து அவங்க பண்ண போகிறாங்க. அதை குறித்து அவங்க பேசியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, முதல் ரெண்டு தீர்மானங்கள் எப்போதும் போலது தான். அதாவது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கூட்டணியை, கூட்டணி குறித்த முடிவுகளை எடுக்கக்கூடிய முழுமையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது, எடப்பாடிக்கே பழனிசாமி கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து அறிவிக்கிறாங்க.
எடப்பாடி பழனி.